வணக்கம், நான் உங்க டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து Eczema, அதாவது ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்தை பத்தி பார்க்க போறாங்க. இந்த எக்ஸிமாங்கிறது ரொம்ப வந்து நம்ம தோற்றத்தையே கெடுக்கக்கூடிய, ஒரு மாதிரி ரொம்ப இரிட்டேஷன் தரக்கூடிய, மனசுக்கு ரொம்ப ப்ரெஷரை உண்டாக்கக்கூடிய ஒரு வியாதினே சொல்லலாம். போன வாரம் வந்து ஒரு பேஷண்ட்டு என்கிட்ட வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 50 வயசு கிட்ட இருக்கும். அந்த அம்மா வந்து காலில் கணுக்கால் பகுதியில் வந்து ரெண்டு கால்லையுமே ஒரு கருப்பு மாதிரி, கருப்பா படை மாதிரி திட்டு திட்டா இருந்தது. அவங்க வந்து எப்படிம்மா வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு 2-3 மாசம் இருக்குமா, அந்த கணுக்கால் பகுதியில ஒரு சின்ன ஒரு பரு மாதிரி ஒன்று வந்தது.
இது எவ்வளோ நாள் இருக்கு?
அதை வந்து ரொம்ப சொரிஞ்சுது.
2 மாதம்.
அதை சொரிச்சு விடும்போது என்னன்னா ஒரு ரத்தம் மாதிரி நீர் மாதிரி கசிஞ்சது.
2 மாசமா இருக்கா? வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா?
அப்புறம் வந்து சொரிய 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 வந்து அது அந்த புண்ணு பெருசாகி அந்த ஒரு மாதிரி கருப்பா ரொம்ப எரிச்சலாகவும் அரிப்பாகவும் நைட்ல என்னால் தூங்கவே முடியாது.
இல்லை மேம், சுகர் இருக்குது. ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல மேம். ஏதோ வெளியில் போனோம்.
சொரிஞ்சு என்ன எரியாமலே நான் சொரிஞ்சு விட்டுருவேன். இப்ப பெருசாகி பெருசாகி கால் வரைக்கும் அந்த முட்டி வரைக்கும் கொஞ்சம் பரவுதுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க. இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களாமா அப்படின்னு கேட்டேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்த உடனே என்ன பண்ணேன்னா, கடைகள்ல வந்து ஆயின்மெண்ட் வாங்கி போட்டு பார்த்தேன், அது கேட்கல. அப்புறம் வந்து கொஞ்சம் மெடிசன்ஸ் நானா மெடிக்கல் வாங்கி போட்டு பார்த்தேன், அதுவும் கேட்கல. அப்புறம் வந்து ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்தேன். அவங்க வந்து ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் மருந்து கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டேன். சாப்பிட்ற வரைக்கும் நல்லா இருந்ததுமா. ஆனா திரும்ப திரும்ப வருது, எனக்கு வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணணும். அது இல்லாம நிறைய மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு வந்து பக்க விளைவு எதுவும் வரக்கூடாது, அந்த மாதிரி மெடிசன் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தா மெடிசன் கேட்டுட்டு வந்தாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மனநிலையும் கேட்டு பின்னாடி நான் மலர் மருந்தும் கொடுத்தேன். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். இப்ப வந்து இப்ப ஸ்கின் ப்ராப்ளம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா வந்து அவங்க பிளட்டே வந்து இம்பியூரா இருக்கும். முதல்ல வந்து ரத்தம் கெட்டு அப்புறம் சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம், இந்த மாதிரி 7 உடல் தாதுக்களையும் பாதிச்சுதான் இந்த ஸ்கின்ல வந்து ஸ்கின் ப்ராப்ளமா வெளியே நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முதல்ல ஸ்கின் ப்ராப்ளம் வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து குடல் சுத்தம் பண்ணணும். குடல் சுத்தம் பண்றதுக்கு வந்து நம்ம சித்தால வந்து பேதி மருந்துகள் நிறைய இருக்கு. அபயாதி மிடக்கு, முருக்கன் வித்து, அகத்தியர் குழம்பு, இந்த மாதிரி அவங்க உடல் வன்மை, வாதம், பித்த, கபம் இந்த முக்குற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பேதி மருந்துகளை ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அப்ப வந்து குடல் சுத்தமாயிரும். இந்த குடல் சுத்தமான பிறகு அவங்களுக்கு வந்து பிளட் பியூரிஃபை பண்ணணும், ரத்த சுத்தம் பண்ணணும். ஏன்னா பிளட்ல வந்துமே அந்த கிருமிகள் இருக்கும், அதனால பிளட் பியூரிஃபை பண்ணணும். இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒரு ஒரு நிலத்துல வந்து களை செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மேலாப்புல சிசர் வச்சு கட் பண்ணா அப்போதைக்கு அந்த களை இருக்காது, அப்புறம் வேரோட வந்துகிட்டே இருக்கும்.
அதே மாதிரிதான் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நம்ம ஆயின்மெண்ட்டோ ஏதோ மெடிசனோ போடும்போது அந்த மேலோட்டமா வந்து அப்போதைக்கு சரியான மாதிரி இருக்குமே தவிர அந்த வேர்ல இருந்து வந்துட்டே இருக்கும். அதனால அதை வேரோட களைஞ்சா மட்டும்தான் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் அவங்களுக்கு பர்மனண்டா சரியாகும். அதனாலதான் அவங்களுக்கு பேதிக்கு மருந்துகள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு வந்து ரத்த சுத்தி மருந்துகள் இருக்கு சித்தால, அந்த மருந்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நோயின் வன்மைக்கும் அவங்களுடைய முக்கொட்டம் வாதப்பித்த கபத்துக்கு தகுந்த மாதிரி பரங்கிப்பட்டை, பலகரை, சிவனார் அமிர்தம், அந்த கரப்பான் தைலம் இந்த மாதிரி உள்ள மருந்துகளையும் கொடுத்து வெளியே தடவுறதுக்கு வந்து கரப்பான் தைலம் இது கொடுத்தோம். இந்த கரப்பான் தைலங்கிறது ரொம்ப ஆப்டா வேலை செய்யும் எக்ஸிமாக்கு. இந்த கரப்பான் தைலத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வடிகஞ்சியோ இல்லை சுடு தண்ணியிலையோ ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்துட்டு அந்த கரப்பான் தைலம் ஒரு ஸ்பூன் ஊற்றி நம்ம காலையில காலையில எம்டி ஸ்டொமக்ல சாப்பிட்டுட்டே வரும்போது அவ்வளோ அருமையா பிளட் பியூரிஃபை ஆகி அந்த ஸ்கின்னையும் கம்ப்ளீட்டா சரிப்படுத்தக்கூடிய அந்த எஃபெக்ட் அதுல இருக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா அவங்க சில பத்தியங்கள் சொன்னோம். ஏன்னா வந்து பத்தியங்கள் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா அந்த இப்ப வந்த கரப்பான் ப்ராப்ளம் வந்து சீக்கிரம் சரியாகணும், திருப்பி வராமலும் இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா இந்த கரப்பான் பண்டங்கள்னே சில இருக்கு. அதாவது மீன், கருவாடு, வரகு, திணை, சாமை, கத்திரிக்காய், இந்த பண்டங்கள் எல்லாமே கரப்பான் பண்டங்கள்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்ச நாளைக்கு சரியாகிற வரைக்கும் இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப வந்து அவங்களுக்கு சீக்கிரமாவே ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் வந்து எக்ஸ்டர்னலா பார்க்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே அந்த அரிப்பு, அந்த இரிட்டேஷன், அந்த எரிச்சல் இந்த மாதிரி அந்த ஸ்கின் ப்ராப்ளத்தில் இருந்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அவங்க எப்பவும் யூஸ் பண்ற மாதிரி சோப்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு கடலை மாவோ இல்லை பச்சைப்பயிறு மாவோ, நாங்க சித்தால என்ன கொடுப்போம்னா இந்த ஸ்நான பொடிகள் கொடுப்போம். அது வந்து அந்த சில ஒரு 10-15 மூலிகைகள் கலந்ததா இருக்கும். அதை வந்து அந்த தோல் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்கு மேல அதை போட்டு நல்லா கழுவிட்டு குளிக்கும் போது அந்த மற்ற இடத்துல சோப் போட்டா கூட அந்த Eczema இருக்கிற இடத்துல, ஸ்கின் இரிட்டேஷன் இருக்கிற இடத்துல இந்த ஸ்நான பொடியை போட்டு தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே அது வந்து ட்ரையா இருக்கக்கூடாது. நம்ம கோகோனட் ஆயில் எப்பவுமே போட்டு விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து அந்தந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை அந்த மாதிரி கரப்பான் தைலம் அந்த மாதிரி அதை அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். எப்பவுமே அந்த ட்ரையா விடக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க ஃபுட்ல என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா உடம்புகள் அவங்க உடம்பே வந்து ஜூட்டு உடம்பாவோ இல்லை வந்து ட்ரையா இருக்கும். அதனால அவங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிச்சுக்கணும். இப்போ ஒரு 60 கிலோ இருக்காங்கன்னா ஒரு 3 லிட்டர் தண்ணி டெய்லி குடிக்கணும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 3 to 4 litre தண்ணி அவங்க குடிச்சிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து அந்த இம்யூனிட்டி அதிகப்படுத்துற மாதிரி நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், இந்த கரப்பான் பண்டங்கள் இல்லாத மாதிரி அவங்க சாப்பிட்டுட்டே வரணும். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து பொதுவாகவே ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது இது வெளியே தெரிஞ்சிருமோ, இது வந்து நம்ம அசிங்கமா நினைப்பாங்களோ, அந்த மாதிரி அவங்களுக்கு அதை தோணிக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த பிரச்சனை வந்து சரியாகவே மாட்டேங்குது, எனக்கு நான் உயிரோடு இருக்கவே எனக்கு பிடிக்கல, எனக்கு ஏதாவது பண்ணிக்கணும் போல இருக்குன்னு ரொம்ப மனதளவில் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அதனால என்ன பண்ணணும்னா அவங்களோட மன இதை தெரிஞ்சுக்கிட்டு மலர் மருந்து கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்துரு அவங்களோட மனக்குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு மலர் மருந்து கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்கள கவுன்சிலிங் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு. இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல வந்து எங்க போனாலும் எந்த இடமும் மூலை முடுக்கு கிச்சன் ஹாலு எதுவுமே வந்து எப்பவுமே சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன இது விழுந்துருச்சு, ஏதோ ஒரு கருப்பா இருக்குன்னா கூட உடனே போய் எடுத்து துடைக்கிறது, அவங்க அந்த பாத்திரத்தை வந்து ரொம்ப கழுவுறது, கையை கழுவிட்டு ரொம்ப சுத்தமா கழுவுறது. அப்புறம் வந்து இவங்க வீட்டுல இவங்க யூஸ் பண்ற டவல் வேற யாராவது எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கோவம் வரும். என் டவல் எடுக்கக்கூடாது, நான் சுத்தமா துவைச்சு வச்சிருக்கேன், நான் டெய்லியுமே துவைச்சு துவைச்சு இந்த டவலை யூஸ் பண்ணுவாங்களாம். அப்புறம் அவங்க யூஸ் பண்ற சீப்பு அடுத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க யூஸ் பண்ற சோப்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப வந்து ஒரு ஊருக்கு போறாங்க, ஒரு ட்ரெயின்லயோ பஸ்லயோ போறாங்கன்னா அந்த ட்ரெயின்ல இருக்கிற டாய்லெட் கூட அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டுல போயிட்டு அந்த மேக்சிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. திருப்பி போய் இறங்கி அந்த நல்ல சுச்சுவேஷன்ல இருந்தா மட்டும்தான் அந்த டாய்லெட் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பப்ளிக் டாய்லெட்ல யூஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா கூட அவங்க போகவே மாட்டாங்க. ரொம்ப அருவருப்பட்டுட்டு ரொம்ப இதா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நேச்சுரலாவே அவங்க பிளட் வந்து இம்பியூரா இருக்கிறதுனால அவங்க வெளியே பார்க்கறது எல்லாமே அவங்களுக்கு அசுத்தமா தெரியும். இதுக்கு வந்து ஒரு ஆப்டான மலர் மருந்து இருக்கு. அது என்னன்னா கிராப் ஆப்பிள்ன்ற ஒரு மலர் மருந்து. இது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மென்டாலிட்டியும் அவங்க மாறும். இந்த மாதிரி எப்பவுமே சுத்தமா இருக்கணும், அடுத்தவங்க அதை யூஸ் பண்ணக்கூடாது, இது நல்ல விஷயம்தான். ஆனா வந்து ஆத்திர அவசரத்துக்கு கூட அடுத்தவங்க அதை யூஸ் பண்ணாம எப்படி இருக்க முடியும்? அந்த ரொம்ப சுத்தமாக்குற மனநிலைமை மாதிரி ஓரளவு பாசிட்டிவ் மனநிலைமைக்கு வருவாங்க. அது போக இந்த கிராப் ஆப்பிள்ங்கிற மலர் மருந்து வந்து நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்தை வந்து சீக்கிரமே நம்ம உடம்ப விட்டு விரட்டக்கூடிய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த கிராப் ஆப்பிளும் அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த மலர் மருந்தை வந்து நீங்க ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் காலையில, மத்தியானம், சாயந்தரம், நைட்டு 3 நேரமே ஒரு 5-5 பில்ஸா சாப்பிட்டுட்டே வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி சித்த மருந்துகள், அப்புறம் வெளியே பூசுறதுக்கு கரப்பான் தைலம், அப்புறம் தேய்ச்சி குடுக்கறதுக்கு ஸ்நானப்பொடி, அப்புறம் மலர் மருந்து, இது மாதிரி கொடுக்கும்போது அவங்க மைண்ட்ல இருக்கிற டிப்ரெஷன், மன அழுத்தமும் குறைஞ்சி இந்த ஸ்கின் ப்ராப்ளம் சீக்கிரமே சரியாகிறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க யாருக்காவது ஸ்கின் ப்ராப்ளத்துல கஷ்டப்படுறீங்க, இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சித்த மருத்துவமும் மலர் மருந்தும் சேர்ந்து கொடுக்கும்போது சீக்கிரமாவே அந்த நோயிலிருந்து வெளிவரக்கூடிய சான்ஸ் இருக்கு. நீங்க எல்லாரும் மனதளவும் உடலளவும் ஆரோக்கியமா இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.